ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் தாரமங்கலம் அங்கே தான் இருக்கோம். தாரமங்கலம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நங்கவள்ளி போகிற இடத்துல ஜலகண்டாபுரத்துலேருந்து வரும்பொழுது இந்த ரோடு ஜாயிண்ட் ஆகும். அந்த இடம் தான் இந்த இடம். தாரமங்கலம் வந்து சிற்பக்கலைக்கு பெயர் பெற்ற கோவில் இருக்குது, கைலாசநாதர் கோவில். மிகவும் அற்புதமாக இருக்குது அந்த சிற்பமெல்லாம் பார்த்தா. அந்த சிங்கத்தோட வாயில் வந்து எப்படா அந்த கல்லை உருண்டையாக செஞ்சுருப்பாங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமாக இருக்கும். அதெல்லாம் நினச்சாவே சூப்பராக. ரைட் சைடில் அமரக்குந்தி துளசம்பட்டி போகிற ரோடு வரும். பட் நம்ம அதில் போக வேண்டாம். பட் மிகப்பெரிய ஊர் தான். இந்த ரோடு தான் அமரக்குந்தி துளசம்பட்டி போகிற ரோடு. அதுலேருந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக ஒரு கிலோமீட்டர் போனோம் அப்படின்னா பெருமாள் கோவில் ஒன்று இருக்குது, கரிய பெருமாள். சின்ன ஒரு குன்று மேலே தான் பெருமாள் அமர்ந்திருக்காரு. அந்த மலை அடிவாரத்துலேயே வந்து 41 அடி உயரம் கொண்ட athiparasakthi கோவில் இருக்குது. பட் கோவில் ஆல்ரெடி நிறைய டைம் பார்த்துருக்கேன். பட் வீடியோ எடுத்து போகலாமேன்னு சொல்லிட்டு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வீடியோ போடுறேன். இங்கே பாருங்கள், நாலு ரோடு அப்படிங்கிற ஒரு இடம். இந்த போர்டு நல்லா பார்த்துங்க. நாலு ரோடு, தாரமங்கலத்துலேருந்து நாலு ரோடு. நாலு ரோடு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர்லேயே கரிய பெருமாள் கோவில்னு சொல்லி போர்டு போட்டிருக்கு. இந்த போர்டுலேருந்து நம்ம ரைட் சைடு உள்ளே போகணும்.
நல்ல பெரிய சிலையா இருக்குது. இதை ஃபர்ஸ்ட் ஃபோக்கஸ் பண்ணி எடுத்துடலாம். கோயிலுக்கு மேலே வந்து 41 ஹைட்டுல ஆதிபராசக்தி.
ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டோம், கோவிலை ரீச் பண்ணியாச்சு. பட் ஆப்போசிட்டில் தான் இந்த சைடு, அதாவது இந்த 41 அடி உயரம் கொண்ட ஆதிபராசக்திக்கு பின்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கரிய பெருமாள் கோவில் மலை இருக்குது. அந்த மலை மேலே போய் நம்ம பார்த்துக்கலாம். பட் ஏன் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கோவிலில் பாட்டு பாடிட்டு இருக்கு, விநாயகர் பாடல் பாடுது, காப்பிரைட் பிரச்சனை வந்துடும். அதனால தான் அற்புதமாக காட்சி அளிச்சிட்ருக்காங்க ஆதிபராசக்தி. உள்ளே போய் பார்க்கலாம் கோவில் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நானும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு பாபு தான், 2 பேர் தான் வந்திருக்கோம். பட் கோவில் சூப்பராக இருக்குது. பட் வேலையெல்லாம் சின்ன சின்ன வேலையில் நடந்துட்டுருக்குன்னு சொல்லி இங்கே பக்கத்தில் பேசிட்டாங்க. சரி ஓகே, நம்ம இருந்தாலும் அந்த சைடில் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த நவகிரகம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கிரகங்கள் எல்லாமே வித்தியாசமாக இருக்குது. இதை நான் என்னென்னு சொல்லி கடைசியில் சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சக்தி விநாயகர், ஓம் சக்தி ஸ்ரீ ஆதிபராசக்தி. பாருங்கள், அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா பழங்கள் காய்கறிகளாலே அலங்காரம் செஞ்சு வச்சுருக்காங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குது, கண்கொள்ளா காட்சி, அற்புதமாக இருக்குது.
இது என்ன ஏரியா வந்து?
ஸ்ரீ நாகேஸ்வரி அம்மன். 41 அடி சகித அஷ்ட ஐஸ்வர்ய லட்சுமி கடாட்சம் பொருந்திய ஸ்ரீ சக்தி ஸ்ரீ ஆதிபராசக்தி ஓம் சக்தி ஸ்ரீ athiparasakthi amman.
ஆதிபராசக்தி. 41 அடி.
சுவரில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சிவகாம சுந்தரி அம்மன் விஸ்வரூப தரிசனம்னு போட்டிருக்கு. அதற்கு அருகிலே பார்த்தீங்கன்னா மேலே ஆதிபராசக்தி பீடம், அதாவது மேலே போகிறதுக்கு படிக்கட்டு வச்சுருக்காங்க, இரும்பு படிக்கட்டு தான். இதன் மூலியமாக தான் நம்ம மேலே ஏறி தரிசனம் செய்யணும். பட் என்னென்னா இங்கே பாட்டு பாடிட்டு இருக்கு, இப்போவும் பாட்டு பாடிட்டு தான் இருக்குது. பட் காப்பிரைட் பிரச்சனை வந்துடும். பா பிரம்மாண்டமாக இருக்குப்பா. ஆக்சுவலாக மேலே வந்துட்டோம். தரிசனம் சூப்பராக இருக்குது. ஆதிபராசக்தி ஓம் சக்தி. இந்த ஆதிபராசக்தி பின்னாடி ஒரு மலை தெரியுது பார்த்தீங்களா, குன்று. அந்த குன்றில் தான் கரிய பெருமாள் கோவில் இருக்குது. பட் முடிஞ்சால் அதையும் போய் வீடியோ போடுவோம். ஓம் சக்தி. பிரம்மாண்டமாக சிலை வந்து செஞ்சுருக்காங்க.
கல்யாண நவகிரகம் சனீஸ்வரர், நீலாவதி, கேது, சந்திரகலா, குரு, தாரா, இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியோடு இருக்காங்க பாரு, எல்லாம் துணைவியரோட. புதன், இலா, சுக்கிரன், சுகீர்த்தி, சூரியன், சரண்யா, சாயா மற்றும்
சுகீர்த்தி பின்னாடி இரண்டு மனைவி ரோஹிணி
சந்திரன், ரோஹிணி, செவ்வாய், சக்தி தேவி, ராகு, சிம்ஹி.
சிம்ஹி.